வேளாண்மை பொறியியல் துறையின் சார்பில் மானியத்தில் வந்து மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வந்து வழங்குறாங்க. மானியம் என்பது அந்த மின் மோட்டாருடைய அந்த பணத்தில் ஐம்பது சதவீதம் வந்து கொடுக்குறாங்க. அல்லது அதிகபட்சமாக பதினஞ்சாயிரம் ரூபா வரையும் வந்து உங்களுக்கு மானியம் வந்து கிடைக்கும். நுண்ணுயிர் பாசன அமைப்பு தமிழ்நாடு தோட்டக்கலை வளர்ச்சி முகமை மூலம் ஏற்கனவே அமைத்தவர்கள் அல்லது அமைத்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய வேளாண்மை பொறியியல் துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு என்னெல்லாம் தகுதி இருக்கணும் அப்படின்னா, அனைத்து வகையான விவசாயிகளும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சிறு குறு விவசாயிகள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. அரசால் அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மின் மோட்டார் நாலு ஸ்டார் தரத்திற்கு குறையாமல் விவசாயிகளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாங்கி கொள்ளலாம். மின் இணைப்புடன் உள்ள புதிதாக உருவாக்கப்பட்ட கிணற்றிற்கு இது வந்து கிடைக்கும். திறன் குறைந்த பழைய பம்பு செட்டுகளுக்கு மாற்றாக புதிய மின் மோட்டார் பம்பு செட்டுகள் பொருத்துவதற்கும் இந்த மானியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மானியத்தின் மூலம் மின் மோட்டார் பம்பு செட்டுகள் வாங்குகிற திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, அந்த டிஸ்பிளேல இருக்கிற கியூஆர் கோடு மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதற்கான தொடர்பு எண்களும் அறிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உழவர் செயலியின் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்.